அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் உயர்ந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி. அனைவரும் அமரலாம். வந்தோரை வரவேற்பது நம் மரபு. அந்த வகையில் வரவேற்புரையாற்ற சுற்றுலா, பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறையினுடைய அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் டாக்டர் கா மணிவாசன் ஈயாப் அவர்கள் வருகிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை மண்டல திருக்கோயில்களின் சார்பில் எழுபது வயது பூர்த்தியடைந்த மூத்த தம்பதியினர்களுக்கு சிறப்பு செய்யும் விழாவிற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை நான் முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சட்டமன்ற அறிவிப்பில் திருக்கோயில்கள் சார்பில் மணிவிழா கண்ட எழுபது வயது பூர்த்தியடைந்த இரண்டாயிரம் மூத்த தம்பதியினர்களுக்கு சிறப்பு செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டதை நிறைவேற்றிடும் வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் கடந்த பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருவல்லிக்கேணியில் இருநூறு மூத்த தம்பதியினர்களுக்கு சிறப்பு செய்து இத்திட்டத்தை தொடங்கி வைத்ததை தொடர்ந்து மாநிலம் முழுவதும் இரண்டாயிரம் மூத்த தம்பதியினருக்கு சிறப்பு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக திருக்கோயில்களின் சார்பில் எழுபது வயது பூர்த்தியடைந்த ஐநூறு மூத்த தம்பதியினர்களுக்கு சிறப்பு செய்யும் விழாவிற்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்களை நான் துறையின் சார்பிலே அன்புடன் வரவேற்கின்றேன். மேலும் இவ்விழாவிலே பங்கேற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களையும், குன்றக்குடி ஆதீனம் தவத்திரு பொன்னம்பல அடிகளார், பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார், சிரவை ஆதீனம் தவத்திரு குமர குருபர சுவாமிகள், மயிலம் பொம்மபுர ஆதீனம் தவத்திரு சிவஞான பாலய சுவாமிகள், வேளக்குறிச்சி ஆதீனம் தவத்திரு சத்தியஞான மகாதேவ தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள், ஸ்ரீபெரும்புதூர் ஜீயர் தவத்திரு அப்பன் உலகாரிய ராமானுஜ எம்பார் சுவாமிகள், பெருநகர சென்னை மாநகராட்சி மாண்புமிகு மேயர் அவர்கள் மற்றும் மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள், மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அறநிலையத்துறை கூடுதல் ஆணையர்கள் மற்றும் இந்த விழாவிலே பங்கேற்றுள்ள மூத்த தம்பதியினர்கள், உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகள் மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் அனைவரையும் துறையின் சார்பிலே நான் அன்போடு வரவேற்று அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. தொடர்வது வாழ்த்துரை. வாழ்த்துரைப்பவர் சொல்வேந்தர் திரு சுகீசிவம் அவர்கள். வாரியாரின் வாரிசாய் பெரியாரின் போர்வாளாய் இயங்குபவர். ஆத்திகமும் நாத்திகமும் இரு துருவங்கள் என்றிருந்த போது அதை தன் இரு புருவங்களாக கொண்டவர் சொல்வேந்தர் சுகீசிவம் ஐயா அவர்கள் தற்போது வாழ்த்துரைக்கு வருகிறார்.
முத்தமிழ் அறிஞர் புதல்வர், முந்து தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் உள்ளிட்ட வணங்குதலுக்குரிய துறவியர் பெருமக்கள் வாழ்த்துரைக்க இங்கே வருகை தந்திருக்கிற தம்பதியர் அனைவருக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். காலையில ரொம்ப சீக்கிரம் வந்துட்டீங்க. ஒய்ஃபோட ரொம்ப நேரம் உட்கார்ந்து இருக்கிறது எவ்வளவு பெரிய அவஸ்தை அப்படின்னு இதுக்கு கைதட்டின ஆண்களுக்கெல்லாம் வீட்டுல போய் பரிசு இருக்குது. இங்க வருவதற்கு முன்னாடி ரொம்ப நல்லா மெல்லிசை பாடுனாங்க. அதுல வேணும்னே உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடிங்கிற பாட்டு வேணும்னு அமைச்சரை நான் கேட்டேன். அவங்களும் முதல்ல பாட முடியாம பாடினாங்க. நானும் கவனிக்கிறேன், ஒருத்தர் கூட அந்த பாட்டு பாடும்போது ஒய்ஃபை பார்த்து அப்படியே முகத்துல பாவத்தை காட்டி அந்த சிவாஜி கணேசனும் பத்மினியும் இருந்த மாதிரி இன்னைக்கு ஒரு நாளாவது அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சது. கொஞ்சம் ஒரு நிமிஷம், அந்த படத்துல ஒரு சீன் வரும், வியட்நாம் வீட்டுல அந்த பாட்டுல ஒரு வரி வரும், என் வேதனையை யார் அறிவார் அப்படின்னு ஒரு வார்த்தை அந்த கணவன் பாடுறான், என் வேதனையை யார் அறிவார் அப்படின்னு. பத்மினியோட கண் அப்ப பார்க்கணும். அதாவது என்ன நான் கூடவா தெரியாது, எனக்கு கூடவா உன் கஷ்டம் தெரியாதுங்கிற மாதிரி அந்த கண்ணுல ஒரு கவலையை காட்டுவாங்க. அடுத்த வரி பாட்டுல, உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும். இதெல்லாம் இப்ப தட்டுங்க, அப்பெல்லாம் ரசிச்சிருக்க வேண்டாமா அந்த பாட்டு வரிய? எவ்வளவு நல்லா பாடினாங்க. நல்லது, ஏதோ ஒரு ரெண்டு மணி நேரமாவது ஒன்னா இருந்தீங்க, வாழ்க. இந்த விழாவுல எனக்கு ஒரு நேரம் கொடுத்திருக்கிறாங்க. நான் அந்த நேரத்தை ஒருபோதும் மீற மாட்டேன். எப்பவுமே நான் என் எல்லையை மீற மாட்டேன், ரொம்ப கரெக்டா இருப்பேன். ஒரே ஒரு விஷயம், நீங்க எல்லாம் மூத்த தம்பதிகள், எனக்கு எழுபத்தி மூணு ஆச்சு, அதனால கொஞ்சம் புத்தி சொல்றதுக்கு ஒரு தகுதி இருக்கு. ஆனா புத்தி சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்க, அதுவும் புரிஞ்சு வச்சிருக்கிறேன். நான் ஒரே ஒரு வார்த்தை உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறேன். இந்த விழாவுல ஒரு அரசு தலைவர் என்ற முறையில் மட்டுமல்ல, முதல்வர் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முதல் செய்தி சொல்றேன். என்ன தெரியுங்களா? என்னுடைய அருமை சகோதரியார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் கோயில் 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 கோயில்னு போயிட்டே இருப்பாங்க. எங்க முதல்வர் எப்படின்னு கேட்டீங்கன்னா கோட்டை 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 கோட்டைன்னு கோட்டைக்கு போயிட்டே இருப்பார்.
நான் கோட்டைக்குள்ள வரேன் அப்படின்னு அம்மா சொல்ல மாட்டாங்க, நான் கோயிலுக்குள்ள வரேன் அப்படின்னு ஐயா சொல்ல மாட்டாரு. என்ன புரிஞ்சுக்கணும்? யாரும் தன் துணைவியார் அல்லது துணைவருடைய விஷயத்தில் அதிகம் தலையிடாமல் இருந்தால் குடும்பம் ஆனந்தமாக இருக்கும். I know my limitation, I will not exceed. நான் ஒன்ன அடக்க மாட்டேன், நான் உண்மையிலேயே அடக்கி ஏறி சவாரி பண்ண மாட்டேன். இந்த உணர்வு இருந்தால் இல்லறம் எழுபதல்ல எண்பதல்ல நூறு வயதானாலும் இல்லறம் இனிமையாக இருக்கு. இப்ப எனக்கு வயசாச்சா, நான் வீட்டுல என்ன சொல்லுவேன், நான் என் ஒய்ஃப் பாரு, நீ ஒய்ஃப் நான் ஹஸ்பண்ட், இந்த மாதிரிலாம் கான்செப்ட்லாம் இனிமே ஒத்து வராது. நீயும் நானும் ஃப்ரெண்ட்ஸ், நீயும் நானும் ஃப்ரெண்ட்ஸ். உங்க யாராலெல்லாம் கணவனும் மனைவியும் ஃப்ரெண்ட்ஸா இருக்க முடியுமோ, சாமியாருங்களுக்கெல்லாம் இந்த அதிர்ஷ்டம் இல்லை, நமக்கு தான் அதிர்ஷ்டம். அதனால நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற எண்ணத்தோட. இப்ப நான் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொன்னா நீங்க என்ன ஒரு மாதிரி பார்க்க கூடாது. எங்க பாட்டன் திருவள்ளுவன் சொல்லி வச்சிருக்கான். எப்படி? உடம்போடு உயிரிடை அன்ன, உடம்போடு உயிரிடை அன்ன மற்றன்ன மடந்தையோடு எம்மிடை நட்பு அப்படின்னார். மனைவியோடு வாழ்கிற வாழ்க்கை நட்பு என்ற வார்த்தையை திருவள்ளுவர் பயன்படுத்தி இருக்கிறார். உலகத்திலேயே கணவனும் மனைவியும் ஆண்டான் அடிமையா இருக்கக்கூடாது. அவர்கள் வாழ்க்கை முழுவதும் நண்பர்களாக இருந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி பெறும் என்பது வள்ளுவருடைய கருத்து. இப்ப இந்த திருமண விழாவை பற்றி சொல்லுகிறேன். எங்கள் செயல்வேக மிக்க அமைச்சர் அவர்கள் இந்த துறையிலே முதல்வர் இட்ட கட்டளையை நிறைவேற்றுவதில் அதிக ஆர்வம் உடையவர்கள். சட்டசபையில் எவ்வளவு அறிவிச்சாங்க தெரியுங்களா? இரண்டாயிரம் தம்பதிகளுக்கு திருமணம் அப்படின்னு. இரண்டாயிரம் முடிந்து இன்று ஐநூறு சேர்ந்திருக்கிறது. அவர்கள் எப்படின்னா, சொன்னதை செய்வோம் என்பது மட்டுமல்ல, சொன்னதற்கு மேலேயே செய்வோம் என்ற அடிப்படையில் இரண்டாயிரம் திருமணங்கள் சட்டசபையில் அறிவித்ததை முடித்து, இதுபோல் வயதான பெருமக்களுக்கு மரியாதை செய்வது முடித்து ஐநூறு. ஆனால் முதல்வர் வருகிற போது கேட்கிறார்கள், ஏன் அடுத்து இருபதாயிரம் பேருக்கு செய்ய வேண்டும், இந்த துறையில் இருந்து அத்தனை பேருக்கும் தர வேண்டிய மரியாதையை தர வேண்டும் என்று அமைச்சருக்கு சொல்லி இருப்பதாக அமைச்சர் அவர்கள் இப்போது தெரிவித்தார்கள். நீங்க புரிஞ்சுக்கணும், நல்லது செய்யணும் அப்படிங்கிற அந்த உணர்வு இன்னைக்கு மிக மிக அவசியம். நான் எனக்கு ஒரு நேரம் கொடுத்திருக்கிறாங்க, நான் அதை பல்லவி மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஒரு நாள் நான் எக்ஸீட் பண்ண மாட்டேன். பாருங்க, இந்த விழாவை இங்க நடத்துற போது துறை நடத்துகிறது. வயதானவங்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்கும் வாழ்க்கையில புரிஞ்சுக்கிறது, மறதி அதிகமா இருக்கும். ஆனா அது பெரிய வரப்பிரசாதம்.
இல்லைன்னா நிறைய கோபம் வரும். பல விஷயத்தை ஞாபகம் வச்சு சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம். நமக்கு மறதிங்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம். வயதானால் நமக்கு மட்டும் மறதி வருவதில்லை, நம்மை சுற்றி இருக்கிற எல்லோருமே நம்மை மறந்து விடுவார்கள். நாம் அவர்களுக்கு செய்ததோ, நாம் அவர்களுக்காக வாழ்ந்ததோ, அவர்களுக்கு என்னென்ன உதவி செய்தோம் என்பதையோ வயதான பிறகு யாரும் நினைவில் வைத்திருக்க மாட்டார்கள். வயதானவருக்கும் மறதி வருகிறது, வயதானவர்களை பற்றி எல்லோருக்கும் மறதி வருகிறது. ஆனால் இந்த துறை உங்களை மறக்காமல் எழுபதில் அழைத்து கௌரவிக்கிறது என்றால், உறவினர்கள் மறந்தாலும் உறவினர்கள் மறந்தாலும் உறவினர்களை மேலே துறை உங்களிடத்தில் உறவினர் போல நினைவு வைத்திருக்கிறது என்பதற்கு அடையாளம். ரெண்டு மூணு நல்ல கருத்து சொல்றதுக்கு இந்த இடத்துல பயன்படுத்துறேன். எத்தனையோ பெண்கள் என்கிட்ட பேசும்போது சொல்லுவாங்க, எத்தனையோ பெண்கள் பேசும்போதுன்னா தப்பா நினைச்சிடாதீங்க, நான் பேசிட்டு இறங்கின உடனே பேசுவாங்க. ஆஹ் இங்க இருக்கிற ஆண்களுக்கு ஒரு ரகசியம் சொல்றேன். நீங்க எப்போ உங்க ஒய்ஃபை கூப்பிட்டாலும் வரல, நான் ரொம்ப நேரமா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், ஒரு சின்ன சீக்ரெட் சொல்லி கொடுத்துட்டு போறேன். நீங்க துணி இனி எடுக்கிறீங்க, நீங்க ரொம்ப நேரம் வாசல்ல காத்திருப்பீங்க. வாட்ச்மேனுக்கு அடுத்தாவுல பார்த்தா ஹஸ்பண்ட் தான் உட்காந்துருப்பான் இந்த துணிக்கடை வாசல்ல. நீங்க உள்ள போய் தேடுவீங்க தேடுவீங்க, உங்களுக்கு அங்கேயும் மேட்ச் கிடைக்கல, அங்கேயும் மேட்ச் கிடைக்கல. சரி, அது மேல நிறுத்திடுவோம். அதோட உங்க மனைவி வரலன்னு வச்சுங்கன்னா இப்போ ஒரு சீக்கிரம் சொல்லி கொடுத்துட்டு போறேன். என்ன தெரியுங்களா? ஒரு ஆம்பளை மனைவியை கூப்பிட்டு வரல அப்படின்னா வரவழைக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு. நீங்க வேற யாராவது ஒரு பொம்பளையோட பேச ஆரம்பிச்சா இருந்தாலும் ஒய்ஃப் வந்துருவா. இது பெரிய சீக்கிரம். இது ராமாயணத்திலே இருக்குது தெரியுமா உங்களுக்கு? சூர்ப நகையோட ராமர் பேசினார் சார், சீதை உள்ளேந்து வந்துட்டார். என்ன அங்க ஒரு பொம்பளையோட பேச்சு அப்படின்னு வந்துட்டா. பாருங்க, என் பேச்ச கேட்டதுல உங்களுக்கு எவ்வளவு நல்ல டிப்ஸா கத்து கொடுத்துருக்கோம் பாருங்க. இனிமே ஒய்ஃபை கூப்பிடணும்னா நிறைய பெண்களோட நீங்க பேசுறதுக்கு பழகணும். சரி, அது ஒரு பக்கம் அப்படியே விட்டுருவோம். முக்கியமான தெரிஞ்ச பெண்கள் சொல்லுவாங்க, நான் என் கணவருக்காக வந்து சோம கௌரி விரதம் இருக்கிறேன், கேதார கௌரி விரதம் இருக்கிறேன், லட்சுமி விரதம் இருக்கிறேன். அம்மா, நீங்க ஒரே ஒரு விரதம் இருந்தா ஆண்கள் நூறு வயசு இருப்பாங்க. மௌன விரதம் இருந்தீங்கன்னு வச்சுங்க, மௌன விரதம் மட்டும் நீங்க இருந்துட்டீங்கன்னு வச்சுங்க, ஆம்பளைங்க நூறு வயசு ஸ்ட்ராங்கமா கண்டிப்பா வாழ்வாங்க. அது ஒண்ணுதான் உங்களால முடியலங்கிறீங்க, பரவாயில்ல, ட்ரை பண்ணி பாருங்க. இன்னொரு முடியாதா? இன்னொரு பெரிய முக்கியமான விஷயம், முதுமையில நாம வெற்றி பெறணும்னா, இந்த காலத்தை கொண்டு போனோம்னா எப்படி வெற்றி பெற முடியும்? இதுக்கு நான் ஒரு பிலாசபி சொல்லி கொடுத்துட்டு போறேன். நாம் வயதான பிறகு நாம் வயதான பிறகு வீட்டில் பிள்ளை பேரன் பேத்தியோடு இருக்கிற போது சாப்பிடுவதற்கு மட்டும்தான் வாய் திறக்க வேண்டும்.
நம்மை கேட்காத போது நம் மகனுக்கோ மகளுக்கோ பேரனுக்கோ பேத்திக்கோ நாம் அறிவுரை சொல்வதை நிறுத்திவிட வேண்டும். நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் அவரவர் விருப்பப்படி அவரவர் இருக்கட்டும் என்று தலையிடாமை தத்துவம் அப்படின்னு ஒன்ன பின்பற்றணும்னு வச்சுங்க, கடைசி வரைக்கும் நம்மள முதியோர் இல்லத்துக்கு அனுப்ப மாட்டாங்க. தலையிடக்கூடாது, அது எப்படி இருந்தா என்ன அப்படின்னு. சார், என்னோட பெண் என்னுடைய பெண்ணுக்கு பெண் பிறந்த போது அவளுக்கு வர்ஷினின்னு பேர் வச்சுட்டா, தமிழ்ல பேர் வைக்கல. அப்ப எல்லாரும் என்ன கேக்குறாங்க, நீ தமிழறிஞர், உன் பொண்ணு பேத்திக்கு த தமிழ்ல பேர் இல்ல, வடமொழியில பேர் இருக்கு, நீ தலையிடக்கூடாதான்னு கேட்டாங்க. நான் என்ன பேர் சொன்னேன் தெரியுங்களா? ஒரு ப்ராடக்ட்டுக்கு அந்த கம்பெனி தான் பேர் வைக்கும், புரியுதா? அதுல இருக்கிற ஷேர் ஹோல்டர் எல்லாம் பேர் வைக்க முடியாது. ஒரு ப்ராடக்ட்டுக்கு கம்பெனி தான் பேர் வைக்கும், அது அவங்க ப்ராடக்ட், அதனால அவங்க பேர் வச்சிருக்கிறாங்க. என் பேரனையும் பேத்தியும் பொறுத்த அளவுல முத்தம் மட்டும்தான் என்னுடைய சம்பந்தமே ஒழிய வேறு எதிலும் எனக்கு சம்பந்தம் இல்லை. சோ லைஃப நாம எவ்வளவுக்கு எவ்வளவு சரி, உங்களை மாதிரி சன்னியாசியா தனியா போய் தான் சன்னியாசனம்னு இருக்கணும் அவசியம் இல்லை. வீட்டில் இருந்தபடியே துறவரத்தை மேற்கொண்டால் வாழ்க்கை இனிமையுடையதாக இன்னும் பல்லாண்டு நீண்டு வரும் என்பதை மறந்துவிடக் கூடாது. அப்புறம் இந்த மறதி வருகிற போது ஒரு பெரிய ஒரு உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். ராமலிங்கம்னு ஒரு பேச்சாளர் சொல்வாரு, ஒய்ஃபு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கும்போது புருஷன் சும்மா இல்லாம சொன்னாராம், இந்த முரட்டுக்காளேன்னு ஒரு படத்துல பாலச்சந்தர் படம் எடுத்ததுல ரஜினிகாந்த் என்னமா நடிச்சாரு அப்படிங்கிற போது அந்த அம்மா குழம்ப ஊத்திக்கிட்டே சொல்லிச்சான், யோ தெரிஞ்சா பேசு, தெரியாட்டி பேசாது. முரட்டுக்கால படம் யாரு டைரக்டர்? எஸ்பி முத்துராமன் டைரக்டர். ஒன்னும் நினைவுல இல்ல பேசுறாரு. அப்ப புருஷன் சொன்னானா, இதெல்லாம் உனக்கு நினைவுல இருக்கு, சாம்பார்ல உப்பு இல்லைங்கிறது மட்டும் ஏண்டி உனக்கு தெரியல. இதுல என்ன அர்த்தம்? அது மாதிரி பேசும்போதே ஜாக்கிரதையா என்ன சொல்லணுமோ அதை சொல்லணும். ஸ்ட்ரெயிட்டா ஹார்ஷா எதையுமே நாம சொல்லக்கூடாது. வாரியார் சொல்வாரு, சாப்பாட்டுல தலைமுடி கிடந்தா கூட பத்தியா இலை தலையில இருக்க வேண்டியது இலையில இருக்கு, தலையில இருக்க வேண்டியது இலையில இருக்கு, இப்படி ஒன்னொன்னா விழுந்துட்டா நாளைக்கு உன்னை எப்படி பார்க்க முடியும்? அப்போ ஒரு ஒரு மகிழ்ச்சி வரும் அப்படிம்பார். உண்மையா சொல்லட்டுமா, தனியாக தவம் செய்வதை விட மனைவியோடு வாழ்தல் தான் மிகப்பெரிய தவம் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அந்த வயதான முதியவர்களை உலகமே கைவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் நம்முடைய அரசு அவர்களுக்கான பல்வேறு திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறது. நான் கூட ஒரு முறை ஆலோசனை கூட்டத்தில் எங்க அமைச்சர்கிட்ட ஒண்ணு கேட்டேன், சார் கோயில்ல பிரசாதம் போடுறீங்க, அன்னதானம் போடுறீங்க, மக்கள் சில பேர் பசியில வந்து சாப்பிடுறாங்க, இல்லாதவங்க. எனக்கு ஒரு கவலை இருக்குன்னு. என்ன, எழுபது எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலானவங்க எல்லாம் கோயில்ல வந்து கியூல நிக்க முடியுமா? அந்த பிரசாதத்துல போய் சாப்பிட முடியுமா? அப்படி அவங்க கஷ்டப்படாம இருக்கிறதுக்கு நீங்க ஏன் ஒண்ணு ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு. என்ன, கோயில்ல பிரசாதம் தயார் பண்ணி எங்க முடியாத முதியவர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கொடுத்து விடுகிற அளவுக்கு அவங்க வீட்டுக்கு அவங்க கிட்ட இப்பதான் எத்தனையோ வந்துருச்சு, கொண்டு போய் அவங்களுக்கு அவுட் சோர்சிங் கொண்டு போய் கொடுக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணா வயதானவர்கள் முதியவர்கள் இன்னும் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அப்படி இந்த அந்த துறை சார்ந்த முதியவர்களை மதிக்கிற அறநிலையத்துறைக்கு நன்றி. அவர்கள் எண்ணத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிற அமைச்சர் அவர்களுக்கு நன்றி. வருகை தந்திருக்கிற அத்துணை பெரியோர்களுக்கும் என்னுடைய நன்றி. முதல்வர் அவர்கள் இன்னும் பல்லாண்டு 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 வாழ்ந்து, ஏன்னா இப்ப அடுத்த மாசம் அவருடைய பிறந்த நாள் வருகிறது, அட்வான்ஸாவே நாம் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுகிறோம். பல்லாண்டு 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 வாழ்ந்து இந்த தமிழ் மக்களுக்கு தன்னுடைய அந்த தொண்டை தொடர்ந்து நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்டி, மறந்துடாதீங்க, தலையிடாமை தத்துவம். நன்றி, வணக்கம்.
முதல்வருக்கு பல்லாண்டு சொன்ன சொல்லாண்ட சுருதி பொருளுக்கு நன்றியை சொல்லிக் கொள்கிறோம். தொடர்ந்து சிறப்பு செய்தல் நம்முடைய தமிழ்நாட்டின் மாண்பு காக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் நூல் பரிசு வழங்கி நினைவு பரிசு வழங்கி மரியாதை செய்கிறார்கள். தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறையினுடைய தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறையின் ஆணையர் அலுவலக உயர் அலுவலர்கள் அனைவரும் சேர்ந்து காவியமாக திகழும் நம்முடைய முதல்வர் அவரை ஓவியமாக தீட்டி அவருக்கு நினைவு பரிசை வழங்குகிறார்கள். அனைவரும் கரகோஷம் எழுப்பி வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி ஐயா. தொடர்ந்து மேடையில் எழுந்தருளியிருக்கிற தவ திரு ஆதீன பெருமக்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்களுக்கு மரியாதை செய்கிற நிகழ்வு அரங்கேற இருக்கிறது. நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்து ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிற ஆதீன குருமகாசர்களுக்கும் மக்களுக்கும் மரியாதை செய்யப்பட்டிருக்கிறது.
முதலாவதாக எம்பார் சுவாமிகளுக்கு மரியாதை செய்கிறார்கள் நம்முடைய அமைச்சர் அவர்கள். தொடர்ந்து சிரவையாதீன குருமகா சன்னிதானங்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. தொடர்ந்து குன்றக்குடி குருமகா சன்னிதானங்களுக்கு மரியாதை செய்கிறார்கள். தொடர்ந்து பேரூர் ஆதீன குருமகா சன்னிதானங்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். தொடர்ந்து மயிலம் பொம்மபுர ஆதீன குருமகா சன்னிதானங்களுக்கு மரியாதை செய்கிறார்கள். தொடர்ந்து வேளாக்குறிச்சி ஆதீன குருமகா சன்னிதானங்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. தொடர்ந்து சொல்வேந்தர் சுகி சிவமையா அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள். வழங்கிய கரங்களுக்கும் பெற்ற கரங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து மூத்த தம்பதியினருக்கு சிறப்பு செய்கிற நிகழ்வு. முந்து தமிழ்நாட்டின் முதல்வர், முத்தமிழ் அறிஞரின் புதல்வர், அரியாசனங்களுக்கே குறிவைக்கும் பலருக்கு மத்தியில் அரியாசனங்களுக்காக பணி செய்யக்கூடியவர், குல ஒழுக்கம் பேசி தமிழை வெளியேற்றிய போது குடமுழுக்கு பல நடத்தி தமிழை கோபுரத்திற்கு கொண்டு சென்றவர், ஈராயிரம் ஆண்டுகள் பெண்ணடிமை பேசிய இந்த நிலத்தில் மாதம் ஈராயிரம் பெண்களுக்கு வழங்கி தாயுமானவர், தீய குணங்களுக்கு தீயுமானவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்கள். தற்போது முதலமைச்சர் ஐயா அவர்களுடைய பொற்கரங்களால் எழுபது வயதை கடந்திருக்கிற மூத்த தம்பதிகளுக்கு தற்போது சிறப்பு செய்கிற நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. தற்போது பார்த்தசாரதி திருக்கோவிலுடைய பட்டாச்சாரியார்கள் பைந்தமிழால் பல்லாண்டு பாட இந்த மூத்த தம்பதியினருக்கு மரியாதை செய்யப்படுகிறது. பல்லாண்டு
பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வதிருக்காப்பு அடியோ மோடம் நின்னோடம் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பெனில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளர்த்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் பொற்று முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு.
அனைவரும் மாலை மாற்றலாம். அனைவரும் மாலை மாற்றிக் கொள்ளலாம். சீர்வரிசை வழங்கப்படுகிறது.
வேதத்தின் சுவை பயனை விழுமிய முனிவர் விழுங்கும் கோதனின் கனியை நந்தனார் களிற்றை குவளையத்தோர் தொழுதேற்கும் ஆதியை அமுத என்னையா உடையப்பனை ஒப்பவரில்லா மாதர்கள் வாழும் மாடமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே.
அனைவரும் குழுப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். தொட்டதை முடிக்கும் ஆற்றல், சொன்னதை செய்யும் திறம், பட்டதை பேசும் பண்பு, பணி செய்து கடமை போக்கு, கெட்டதை விலக்கும் கேண்மை, கேண்மை சேர் அறிவு நுட்பம் அத்தனையும் ஒட்டுமொத்தமாய் கூடிய இந்திய நாடு அண்ணாந்து பார்க்கும் ஈடு இணையற்ற முதலமைச்சர் அவர்கள் தற்போது இந்த சிறப்பு விழாவிலே கலந்து கொண்டு மரியாதை செய்திருக்கிறார்கள். அனைவரும் கரகோஷம் எழுப்பி ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கல்விக்கு காலையுணவு, கல்லூரி மாணவர்க்கோ மடிக்கணினி, இல்லத்தார்க்கு இனிய கனவு திட்டம், தாய்மார்க்கு உரிமை தொகை என்று குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை அனைவருக்கும் திட்டங்கள் வகுத்து நாள்தோறும் பணி செய்து கொண்டிருக்கிற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மேடையிலே இருக்கக்கூடிய அத்துணை தம்பதியருக்கும் சீர்வரிசை தந்து வாழ்த்துகிறார்கள். கரகோஷம் எழுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளுகின்றோம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்ந்து எண்ணில் எழுபது ஆண்டை தொட்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் கலையாத கல்வி, குறையாத வயது, கவடு வாராத